அவர் நண்பர் வந்து பேசும்போது கைப்பாவையாக இருந்தோமா கால்பாவையாக இருந்தோமா அடிமையாக இருந்தான்னு வச்சுக்கங்க என்று பலவிதமான ஒப்புதல் வாக்குமூலங்களை வந்து கொடுத்துருக்கிறாரு. முதல்ல ஒரு ஜனநாயக இயக்கம்னு சொல்லி தன்னுடைய கட்சி தலைமைக்கு எதிராக இவ்வளோ துணிச்சலான வந்து ஒரு விமர்சனத்தை வச்சதுக்காக அவர் உண்மையிலேயே பாராட்டலாம். ஏற்கனவே பழனிசாமி அவர்களை பத்து தோல்வி பழனிசாமி என்று அந்த கட்சியிலிருந்து பிரிந்த பலர் கிண்டலும் கேலியுமாக சொல்லி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அவர் பதினோராவது தோல்வியாகவோ பன்னிரெண்டாவது தோல்வியாகவோ வரக்கூடிய சட்டமன்றத்திலும் தோல்வி அடைவதற்கு வேறு யாரும் காரணம் இல்லை என்பதை முதலில் நான் சொல்ல விரும்புகிறேன். அதற்கு காரணம் அவராகத்தான் இருக்க முடியும். ஏனென்றால் நீங்கள் பாரதிய ஜனதா கட்சியை பூச்சாண்டி என்று நாம் பூச்சாண்டி காட்டுறதாகவோ அல்லது பாஜக வந்துருன்னு சொல்லி சொல்கிறதோ, பாஜக என்பதை அதற்கு இல்லாத ஏதோ ஒரு அமானுஷ்ய குணத்தையோ அல்லது ஒரு பயங்கரவாத குணத்தையோ அதற்கு நாம் கற்பித்து சொல்வதாக இங்கு அதிமுக நண்பர் வந்து தெரிவித்தார். உண்மையில் பாஜகங்கிறது வெறும் குழந்தைக்கு சோறு ஊட்டுறதுக்கு காட்டக்கூடிய பூச்சாண்டி தானா? அது உண்மையிலேயே பூச்சாண்டியா பேயா பிசாசாங்கிறதுக்குள்ளெல்லாம் நம்ம போகலை. ஆனால் ஒரு நூற்றி நாற்பது கோடி மக்களினுடைய சார்பாக நாம் வந்து ஒரு அரசு அதிகாரத்தை அவர்கள் வைத்துக்கொண்டு அதன் மூலமாக தமிழ் மக்களுக்கு என்ன செய்திருக்கிறார்கள், ஒட்டுமொத்தமாக இந்திய மக்களுக்கு எதை செய்திருக்கிறார்கள்? நீங்கள் அவங்க கடந்த பதினோரு ஆண்டுகளாக பாரதிய ஜனதா கட்சி கொண்டு வந்திருக்கக்கூடிய எந்த திட்டத்தை எதிர்த்து இதுவரைக்கும் எடப்பாடி பழனிசாமி பேசியிருக்கிறார் என்பதை அவர்கள் சொல்ல வேண்டும். நீங்கள் அவங்க வந்து நோ பண மதிப்பிழப்பு நடவடிக்கை கொண்டு வந்தாங்க.
ஏற்கனவே சொன்னேன், உச்சநீதிமன்றத்தில் கண்டெம்ட் போட்டோம்னு சொல்லியிருக்கிறேன்.
அதிமுகவினுடைய நிலைப்பாடு என்ன? அதை பற்றி இன்னை வரைக்கும் அவங்க என்ன வந்து அவங்க நிலைப்பாட்டை வந்து அவங்க தைரியமாக சொல்ல முடியுமா? அந்த அரசு கொண்டு வந்த பண மதிப்பிழப்பு என்பது இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை பின்னுக்கு தள்ளியது, ஏழை எளிய மக்களினுடைய வாழ்வாதாரத்தை அழித்தது, நடுத்தர விவசாய விவசாயிகளிலிருந்து வியாபாரிகளிலிருந்து எல்லோருடைய பொருளாதாரத்தையும் அது சீரழித்தது என்பதை பற்றி அவர்கள் இன்றைக்கு பேசுவார்களா? அவர்கள் கொண்டு வந்த ஜிஎஸ்டியை வந்து அவர்களே இன்றைக்கு தவறான கடுமையான வரி சுரண்டலை நடத்தியிருக்கிறோம், அது ஒரு வரி பயங்கரவாதம் என்கிற அடிப்படையில் இன்றைக்கு அவர்களே அதை ரிவர்ஸ் செய்யக்கூடிய ஒரு சூழலுக்கு கொண்டு போகப்பட்டதே. அதை பற்றி எடப்பாடி பழனிசாமியோ அதிமுகவோ ஏதாவது வந்து இது வரைக்கும் சொல்லியிருக்கிறாங்களா? அல்லது குடியுரிமை திருத்த சட்டம் கொண்டு வந்து அந்த குடியுரிமை திருத்த சட்டத்தின் மூலமாக அவர்கள் மிக கடுமையான ஒரு நாட்டு மக்களையே குடியுரிமை உள்ளவர்கள் இல்லாதவர்கள் என்று சொந்த நாட்டு மக்களையே பிரிப்பதற்கான ஒரு முயற்சியை அவர்கள் செய்தார்கள். குடியுரிமை அற்றவர்கள் என்று ஒரு பகுதியினரை ஆக்கி அவர்களை எல்லாம் கொண்டு போய் அவர்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கிறதை போல முகாம்களிலே அடைப்பதற்கு அவர்கள் திட்டமிட்டு இருந்ததை இதுவரைக்கும் அவர் கண்டித்திருக்கிறாரா எடப்பாடி பழனிசாமி? அல்லது அவர் கொண்டு வந்திருக்கக்கூடிய வேளாண் திருத்த சட்டம், அந்த வேளாண் திருத்த சட்டத்தை எதிர்த்து இதுவரைக்கும் அவர்கள் ஏதாவது பேசியிருக்கிறார்களா? அவர்கள் ஒரு எழுத்தை கூட அதிலிருந்து மாற்ற முடியாது என்று ஆணவத்தோடு இங்கு வந்து ஒரு அரசியல் காளான் கொக்கரித்து கொண்டிருந்த நேரத்தில் அதை மக்கள் போராடி முறியடித்தார்கள். வேளாண் விவசாயிகள் அந்த வேளாண் விவசாய வேளாண் மக்கள் போராடி முறியடித்தார்கள். அந்த வேளாண் குடிகளினுடைய போராட்டத்தை எப்படி வந்து ஒடுக்க முடியும் அல்லது ஏன் ஒடுக்கினீர்கள் என்று தலையிலே பச்சை துண்டை கட்டிக்கொண்டு தன்னை விவசாயியைப் போல காட்டிக்கொள்ளக்கூடிய எடப்பாடி பழனிசாமி இந்த வேளாண் திருத்த சட்டத்தை எதிர்த்து என்ன அவருடைய நிலைப்பாடு? அதை இதுவரைக்கும் bjp கொண்டு வந்த அந்த சட்டத்தை எதிர்த்து அவர் ஏதாவது ஒரு துரும்பையாவது அசைத்திருக்கிறாரா என்று நான் கேட்க விரும்புகிறேன்.
திரு ஆதவன் தீட்சண்யா, நீங்க பல்வேறு விஷயங்களை பட்டியலிடுறீங்க. அதாவது பாஜக பத்தாண்டுகளுக்கு பதினோரு ஆண்டுகளில் கொண்டு வந்த பல்வேறு விஷயங்களை பட்டியலிட்டு
இல்லை இல்லை அதனால பாஜக என்பது பாஜக என்பது இல்லை இல்லை பாஜக என்பது பூச்சாண்டி அல்ல. பாஜக என்பது இந்திய மக்களின் நலனுக்கு எதிரானது. ஆகவே அது தமிழ்நாட்டு மக்களின் நலனுக்கும் எதிராகத்தான் இதுவரைக்கும் நடந்திருக்கிறது. அது நீங்கள் கீழடியினுடைய தொன்மையை அங்கீகரிப்பதாகட்டும், தமிழ்நாட்டினுடைய பள்ளிக்கல்வித்துறைக்கு வழங்க வேண்டிய நிதியாகட்டும், அல்லது தமிழ்நாட்டின் வளர்ச்சி திட்டங்களுக்கு ஒதுக்க வேண்டிய நிதியை மறுத்ததாகட்டும், அல்லது ஆளுநர் வழியாக தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்காக நிறைவேற்றப்பட்ட பல்வேறு தீர்மானங்களையும் பல்வேறு ம சட்ட முன்வடிவுகளையும் போட்டு அவர்கள் ஒடுக்கி வைத்திருந்ததாகட்டும், இது எல்லாமே தமிழ் மக்களுக்கு எதிரானது தான். அவர்கள் இங்கே நடத்தக்கூடிய இந்தி திணிப்பு, சமஸ்கிருத திணிப்பு, காசி தமிழ்ச்சங்கம் என்ற பெயரால் இங்கிருந்து எழுத்தாளர்களை பிள்ளை பிடிப்பதைப் போல பிடித்து கொண்டு போவது, இங்கு இருக்கக்கூடிய பல்வேறு சாதி அமைப்புகளை விசிறிவிட்டு ஒரு சோசியல் இன்ஜினியரிங்காக சாதி அமைப்புகளை கொம்பு சீவிட்டு தமிழ்நாட்டில் ஒரு அமைதியின்மையை ஏற்படுத்துவது, இது எல்லாம் வெறும் பூச்சாண்டி காட்டக்கூடிய விஷயம் இல்லை. பாஜக என்பது உண்மையில் இந்திய நாட்டின் மக்களுக்கும் இந்திய நாட்டின் ஒருமைப்பாட்டுக்கும் அதே போல தமிழ்நாட்டினுடைய ஒருமைப்பாட்டுக்கும் தமிழ்நாட்டின் நலன்களுக்கும் விரோதமான ஒன்று. அந்த விரோதமான ஒரு சக்தியை எடப்பாடி பழனிசாமி தலைமையில் வைத்துக் கொண்டு இங்கு வருகிறார். அவருக்கு அந்த கட்சிக்கு இருக்கக்கூடிய ஒரு பிளவுவாத அரசியலை மூடி மறைப்பதற்கு தொடர்ச்சியாக எடப்பாடி பழனிசாமி இங்கு முட்டு கொடுத்து கொண்டிருக்கிறார். அவர் வந்து பாஜகவை விமர்சித்தால் எடப்பாடிக்கு பொத்து கொண்டு வருகிறது.
இது உங்க முதல் சுற்று கருத்தை எடுத்துக்கிறேன்.
பாஜகவை விமர்சிச்சா எடப்பாடிக்கு பொத்துக்கிட்டு வருது. இப்ப கடைசியா வந்திருக்கக்கூடிய இந்த வாக்கு எஸ்ஐஆர் வரைக்கும் அவர் கடைசியா இப்ப வந்திருக்கக்கூடிய எஸ்ஐஆர் வரைக்கும் எஸ்ஐஆர் வரைக்கும் அவர் வந்து ஆதரித்து கொண்டிருக்கிறார்.
எஸ்ஐஆர் நீங்க சொல்றீங்க.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.